வெயிலுக்கு ஆ வெயிலில் விளையாடக்கூடாதுன்னு இப்படி ஒரு க்ரீன் நெட் கட்டி விட்டா சோட்டு எல்லாம் ஜாலியாக படுத்துட்ருக்கீங்க. வெதர் வேறு இன்னைக்கு வெயிலே இல்லை. சோட்டு இங்கே பாருடா, கண்டுக்க மாட்டானே, உள்ளே தூக்கிட்டு போயிடுவோன்ட்டு. சோட்டு சோட்டு வருவல்ல, சாப்பாடு கேட்டு அப்புறம் இருக்குது. இந்த நெட்டு கட்டி ஒரு ரெண்டு வாரம் ஆகுது இந்த க்ரீன் நெட்டு. ஏன்னா ஆஃப்டர்நூனில் வெளியில் வந்தாங்கன்னா ரொம்ப வெயிலாக இருக்குது, ரொம்ப மூச்சு வாங்குகிற அளவுக்கு வெயிலாக இருக்குது அவங்களுக்கு. அதனால் ஆஃப்டர்நூனில் அவங்க விளையாடுறது, பகலில் விளையாடுறதே கம்மியாக போயிடுச்சு. அதனால் நிழல்ல விடுவா விளையாடுவாங்கன்னு கட்டினா எங்கள் ஊரில் நாலு நாளாக தொடர்ந்து மழை வந்துகிட்டே இருக்குது. டெய்லி ஈவினிங் ஆனால் அஞ்சு மணிக்கு மேலே மழை வருது. காலையிலையும் வெயில் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. பார்த்தா இது வின்டர் சீசன் மாதிரி, ரெய்னி சீசன் மாதிரியே இருக்குது. அதனால் ஒரே குஷி ஆயிடுச்சு உங்களுக்கு. இப்போ நெட்டு வந்து சர்க்கஸ் காமிக்க மட்டும்தான் யூஸ் ஆகுது. வெயில் அடித்தாலும் பரவாயில்லன்னு பாருங்கள் என்னென்ன வேலை பண்ணுதுங்க. நிறையா அந்த என்ன பார்க்குற உன்னை தான் வீடியோ எடுக்கிறாங்க, அப்படியே போய் மாடிக்கு போயிடுறாங்க நேக்கா. இப்போ அதான் கேமே அதுதான், யாரும் மேலே ஒளிஞ்சிக்கிறது, கீழே ஒருத்தர் வந்து வந்து கேட்ச் பண்ணுறது அவங்கள. இது பார்த்திங்கன்னா தமிழ் நியூ இயர் அன்றைக்கி காலையில் போட்டேன். எப்படியும் ஒரு பத்து மணி சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஒம்பது மணிக்கா இதை போட்டு விட்டுட்டு போய் கிச்சனில் சாமிக்கு படைக்க வேண்டியதெல்லாம் செஞ்சோம். ஒரு பாயாசம், ஒரு வடை, கொஞ்சம் சாப்பாடு, இவ்வளோ தான் அன்றைக்கி செஞ்சதே. அதுக்குள்ளே நம்ம ஆளுங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு காமிக்கிறேன். ஆளுங்கன்னா இது யாரும் இல்லை, முக்கியமான ஒரு கல்ப்ரேட் இருக்காங்க. அந்த கல்ப்ரேட் யாருன்னு இப்போ இதுக்குள்ளேயே நீங்கள் ஜட்ஜ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் க்ரைம் த்ரில்லரை வர ட்விஸ்ட்டு மாதிரி அது சோட்டு கிடையாது. சோட்டு அன்றைக்கி அந்த வேலையை பண்ணல, வேறு யாராக இருக்குன்னு நினைக்கிறீங்க பாருங்கள்.
கம்மியாக உருள்ற, நல்லா உருளு. ஆ உருளு உருளு உருளு. சூப்பர். Road runner இங்கே பாரு. ஆ super super. ஆ ஆ இன்னும் பாரு, இந்த பக்கம்லாம் கலைக்காமல் இருக்க பாரு, கலைச்சிரு.
கழிச்சு இன்னைக்கு வாக்கிங்கில் வீடியோ எடுக்கிறோம். டெய்லி வரோம், ஆனால் வ எல்லாரும் வரதில்லை சம்மர்னால. அப்புறம் இந்த விக்கி பையனை கேட்டே இருந்தீங்க. விக்கி விக்கி வேறு எல்லாரும் பாதி பேர் தான் வராங்க வெயில் காலங்கிறனால. ஆஸ் யூஷுவல் குக்கி அவன் கூடவே நடப்பார். அது யார் எப்பயுமே லேட் அட்டண்டன்ஸ் ஜூலி. என்ன ஜூலி? ஆ சும்மா சும்மா வந்து ஐஸ் வைக்குவான். பயங்கர வந்து ஸ்லோவாக இருக்காங்க. இப்போ தான் வந்து புஷ்பா அடி வாங்கிட்டு போச்சு, எல்லாரையும் கடிக்க இது பண்ணி. அங்கே யார்? சக்கி வரான் வருகிறார். ஆலன் எப்பவுமே வந்து hundred percent attendance first bencher, அவங்க கண்டிப்பாக வந்துடுவாங்க. வேறு எல்லா கேஸும் எங்கே இருக்குன்னு போய் பார்ப்போம். அப்புறம் நாங்கள் நேற்று வாக்கிங்கில் நல்ல ஒரு ஒரு ஸ்னேக்கை பார்த்தோம். ஆனால் வீடியோ எடுக்கிற அளவுக்கு தைரியம் இல்லை. வீடியோ எடுக்கலான்னு கொஞ்சம் தூரம் போனப்போ வீடியோ எடுக்கலான்னு ஐடியா வரும்போது அது எங்கள் கண்ணில் படல. இந்த மாதிரி சந்தில் வச்சு அந்த கல் பக்கமாக போயிட்டு இருந்துச்சு அந்த இடத்துல, அந்த மூலையில். லேட்டு இதில் வேற அட்டனன்ஸ் கொடுத்த உடனே திருப்பி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே யாரு? நிலாவா இல்லை மீன் குட்டியா? குரல் வச்சு தான் எனக்கு தெரியும். பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. மீனும் இது மீனு குட்டி. அப்போ நிலா உள்ளே இருக்கு. ஒன்றும் கையில பிடிக்க முடியல அந்த குக்கியும் விக்கியும். வா வா, இல்லை இல்லை நீ ரெஸ்ட் ரெஸ்ட் வேணாம் வேணாம், ரெஸ்ட் ரெஸ்ட். நேற்று வந்த காற்றுல முருங்கை மரம்லாம் டமால் டமால் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த க்ரீன் நெட் காட்டியிருக்கோம். வெயிலில் அந்த பூனைங்க வெளியில் வர்றது போகிறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. சோட்டு ஆமி, நான் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டேன். நீ வந்து இப்போலாம் வெளியில் குதிக்க ஆரம்பிச்சிட்டா வர ஆரம்பிச்சிட்டா அதானே. ஸோ இவ்வளோ மரம் விழுந்துச்சு. டா புஷ்பா இங்கே தான் இருக்கியா? ஃப்ராட் புஷ்பா வந்தேன்னு வச்சுக்கோ, எதுக்கு என்ன பூனையும் கடிக்கிற? பெரிய டாம் கேட்டினா பெரியவனாடா நீ. மாட்டின ஆப்ரேஷன் தாண்டி உனக்கு மாட்ட மாட்டேங்கிற. யார் இருக்கீங்க? மோனா அண்டு ப்ளூ கண்ணா இல்லை பிளாக்? குக்கி நான் பிடிச்சிட்டான். இந்த பாரு வெட்டுக்கிளி இந்த மாதிரி விஷயத்த கொண்டு வந்து விடுறதோடு இருக்கணும். வேற எதுவும் பிடிச்சிட்டு இருக்கா வீட்டில். ஏகப்பட்ட ஓணம் பிடிக்கிறாங்க இப்போல்லாம். ஒரு வெட்டுக்கிளி விடுறதில்ல. பிடிச்சியா இல்லையா? எங்க எங்க போனது இல்லையா? மோனா வராத. மோனாவும் இறங்க ஆரம்பிச்சிச்சு. சோட்டு மட்டும்தான் இறங்குறதுல. ஸோ இப்போ இங்கே என்ன பண்ணுறோம்னா ட்ரிம் பண்ணிட்டு இருக்கோம் இந்த மரத்தை. ஏன்னா இதில் ஒரு மூணு குருவி கூடு இருக்கு. நம்ம ஆளுங்க சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. மேலே ஏறி இந்த குருவியை பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ வந்து இதுக்கு ஒரு வேலி மாதிரி போட்டு குருவியை காப்பாற்றலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டோம்.
ஏன்னா இந்த குருவி நான் எந்த பூனையும் பிடிக்கிறதில்ல. இந்த அமி மட்டும் ஐயோ வந்துட்டா ராஜமாதா. பிடிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். டான்ஸ் போட்டது தான் மிச்சம். வா குட்டியாப்பி. சோட்டு நீலாம் இறங்க ட்ரை பண்ணாதடா. இந்த காம்பவுண்ட் ஏற அளவுக்கு அப்புறம் தான் நீ இறங்கணும். அமி ஏறிடுது, மோனா ஏறிடுது. அதனால் அவங்க ரெண்டு பேரும் வரலாம். அடி வாங்கிடும். போ உள்ளே போ, உள்ளே போ. அவ்வளோதான். இருட்டாகிறதுக்கு முன்னாடி நீ வந்து பாருங்க. அதே பார்த்தியா முள் முள்ளெல்லாம் ஏறு. அமி மட்டும்தான் அந்த பறவையை பிடிக்க ட்ரை பண்ணுது. அதனால் அடர்த்தியாக முள் போட்டு விட்டுறணும். விக்கி விக்கியும் இப்போலாம் ஒரு நேரம் தான் வரான் வீட்டுக்கு, சாப்பிட வரதோட சரி. வாங்க, இதுக்கு மேலே நம்மளுக்கு நடமாடுறதுக்கு வந்து இது கிடையாது, பர்மிஷன் கிடையாது. இதுக்கு மேலே பல பேர் நடமாடுவாங்க இதுக்கு மேலே இந்த ஏரியாவில். ஏடா சோட்டு சோட்டு உள்ள தள்ளி விடு. சோட்டு சோட்டுலாம் வேண்டாம். ஒன்றுமாடா வெட்டி கிளி பிடிக்கிறேன். ம் நடக்கட்டும். இங்கே பாரு, நீலாம் என்ன எட்டு மணி ஏழு மணி ஆனால் கூட தூங்கிட்டே இருக்க, வாக்கிங்கே வர மாட்டேங்கிற. டயர்டாக இருக்கா? சரி தூங், சரி தூங் தூங், முறைக்காத.